மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், malarum boomi இங்கு மலரட்டும்.
malarum boomi, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
ஐயா வணக்கம். உங்களை பற்றி அறிமுகம் பண்ணிக்கோங்க.
வணக்கங்க. ஃபஸ்ட்டு முதற்கண் வணக்கம் மக்கள் டிவிக்கும் மக்கள் நேயர்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு முதற்கண் வணக்கம்.
உங்கள் சொந்த ஊர், நீங்கள் எங்கே, பூர்வீகம் என்ன?
என் பேர் பாலாஜி. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஆந்திராவில் வந்து குக்கிராமத்தில் பிறந்தோம். குக்கிராமத்துலேருந்து
குக்கிராமம்னா ஏதாவது ஊர் பேர் சொல்லுங்கள்.
கிருஷ்ணாப்பட்டினம் சொல்லிட்டு நெல்லூர் பக்கத்தில் ஒரு குக்கிராமத்துலேருந்து பிறந்தோம்.
எங்கே? அப்படியா?
எங்கள் வீட்டில் வந்து சகோதரன், என் 3 அக்கா, மொத்தம் 4 பேர், நான் 5வது.
சரி
ஒரு கட்டத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து அங்கே விவசாயம் பார்த்து கொஞ்சம் வியாபாரம் இதுவானது, உற்பத்தி பண்ண முடியல. அதனால் வந்து நாங்கள் சென்னைக்கு வந்து ஒரு ஒரு பொருளாதார சூழ்நிலை சென்னைக்கு வந்து ஷிஃப்ட் ஆகணும்.
சரி. சென்னைக்கு வந்தோடனே என்ன தொழில் பண்ண ஆரம்பிச்சிங்க?
ஆக்சுவலி நான் தொழில் எதுவும் படிப்பும் கொஞ்சம் ஏறலை. நான் தொழிலுன்றது பெரிய பிளான் பண்ணலை. எங்கள் தாத்தா வந்து இந்த நாட்டு மருந்து வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
நாட்டு மருந்து கடை வச்சுருந்தீங்களோ?
ஆமாம், நான் கடை கிடையாது.
ம்.
அவர் வந்து அந்த மாதிரி கிராமத்துலேருந்து வருவாங்களே, அப்போ 65, 70, 75 காலகட்டம் பார்த்தீங்கன்னா சார சாரையாக வருவாங்க.
ஆமாம், அந்த அங்கேருந்து மருத்துவர்கள் வருவாங்க. அப்படி சொல்லுங்கள்.
மருத்துவர்கள் வருவாங்க கிராமத்துலேருந்து. இந்த மகுடம்பூ, ரோஜாப்பூ, நெல்லிக்காய், அந்த இப்போ இது சுற்று வட்டம் ஃபுல்லாகவே கிராமமாக தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து கொண்டு வரும்போது சரக்கு விற்று அவர் வந்து வியாபாரிக்கு கொடுத்து அதுலேருந்து ஒரு கமிஷன் மாதிரி கேட்பான். இது ஒரு கட்டத்தில் அவருக்கு ஏஜ் ஃபேக்டர் ஆனவொடனே, வயது காலம்னா அவருக்கு இது பண்ண முடியல, சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும்னு தோணும்போது நான் போகணும்.
ஓ
ஆக்சுவலி நாங்கள் ஆல்ரெடி குக்கிராமத்தில் இருந்ததுனால எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி 2-3 பேர் வேலை பார்த்தாங்க, சரியாக செட் ஆகலை. ஆல்ரெடி எனக்கு வந்து இந்த குக்கிராம இந்த விவசாயம் அந்த மண் சார்ந்தே இருந்ததுனால எனக்கு ஈஸியாக
சரி. கிராமத்துலேருந்து வந்தனால உங்களுக்கு அதில் ஈடுபாடு இருந்துச்சு.
ஈடுபாடு அதிகமாக.
இப்போ தாத்தா காலத்துக்கு அப்புறம் நீங்கள் அதில் இருந்து அதை கொஞ்சம், ஏன்னா இப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தேவை தகுந்த மாதிரி தொழிலை மாற்றிக்கிடுவாங்க.
ஆமாம்,
நீங்கள் அப்போ ஒரு கடை மாதிரி வச்சிங்களா, இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது?
இல்லை கடை மாதிரி வைக்கலைங்க. கடை மாதிரி வச்சிங்கன்னா உங்கள் வட்டம் வந்து சுருங்கிடும்.
சரி. இல்லை அப்போ என்ன தான் பண்ணீங்க?
நாங்கள் வந்து இந்த கிராமத்தில் வர்றது மெட்டீரியல் இப்போ நிறைய நிறைய ஊருக்கு போவோம். இந்த தேனி, பூடி, அப்புறம் வந்து வெத்தலைக்குண்டு, அந்த தேனி அந்த பெல்ட்டு, அதுக்கப்புறம் வந்து குடியாத்தம், ஆம்பூர் ஏரியா, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இது ஆந்திராவில் வந்து இந்த திருப்பதி ஏரியாவில் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் நிறைய மெட்டீரியல் வரும்.
ம்.
ஸோ நிறைய பேர் வரும்போது எங்களுக்கு கடை வைக்கணும்னு தோணவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து கடை வச்சுட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு இடத்துல இருந்து நகர முடியாது. இப்போ இதுன்னா எங்களுக்கு வந்து எப்போ வேணால் எந்த ஊருக்கு வேணால் போகலாம்.
சரி சரி
இப்போ சப்போஸ் நாளைக்கே ஊருக்கு போனால் நாளைக்கே ட்ராவல் பண்ணலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் நிறைய பேர் வரும்போது கான்வர்சேஷன் பேசுகிறோம்ல, அதுக்கு வந்து நீங்கள் கடை வச்சுட்டுலாம் இது ஆகாது.
ம்.
அது ரெண்டாவது எனக்கு வைக்கணும் அந்த ஒரு ஐடியாவே வரல எனக்கு.
சரி சரி
ஏன்னா மக்களோட மக்களாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி. இல்லை சொன்னீங்க, ஆனால் என்ன பண்ணீங்கங்கிறது இப்போ ஒரு தெளிவாக எனக்கு புரியலை. எப்படின்னா இப்போது மூலிகைகள்லாம் என்னது, என்ன வாங்கி என்ன விற்றீங்க அப்படின்னு?
இப்போ வந்து இந்த கஸ்லாங்கண்ணி, அதுக்கப்புறம் நிலவேம்பு, அப்புறம் மகுடம்பூ, ரோஜாப்பூ, காஞ்ச எல்லாமே காஞ்ச மெட்டீரியல்.
காஞ்சது
இப்போ கிராமத்துலேருந்து நிறைய பேரை வந்து காய வச்சு கொண்டு வருவாங்க, கொடுத்துருவாங்க.
அவங்களே கொடுத்துருவாங்க காய வச்சு. ஆ சரி.
காய வச்சு கொண்டு வரும்போது எல்லாமே 20 கிலோ 30 கிலோ கொண்டு வருவாங்க, சார சாரையாக வருவாங்க. அப்போல்லாம் சென்னை சுற்றி பஸ் ஸ்டாண்ட்லாம் இருந்தது, ஈஸியாக உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருந்தது.
ம் ம்
ஸோ சின்ன சின்ன சிப்பமாக வரும்போது ஒரு ஒரு சார ஒரு மிஞ்சி போனால் ஒரு கடையில் பார்த்தா ஒரு 40 பேர் உட்காந்துருப்பாங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு வந்து சரக்கு வந்து விற்கணும் இல்லை, சரக்கு வந்து விற்றுட்டு உடனே வந்து பட்டுவாடா பண்ணணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வியாபாரம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ, அப்ப அதாவது நீங்க அவங்ககிட்ட நேரடியா வாங்கி நீங்க கொடுப்பீங்க.
நேரடியாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு கொடுக்கறது.
கொடுக்க ஓ!
அது கடையில் இருப்பு வச்சுக்கிட்டு அவங்க வந்து மொத்த சரக்கு சேர்த்துட்டு அவங்க வந்து இந்த மருந்து தயாரிக்கிற கம்பெனிக்கு வந்து சப்ளை பண்ணுவாங்க.
பண்றேன். ஆ.
இது பெரிய நெட்வொர்க். அப்போ காலப்போக்கில் அது மறந்துடுச்சு. இப்போ எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா அந்தந்த ஊர்லேயே வந்து பெரிய பெரிய நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டே போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி வரத்துக்கும் முடியல. ரெண்டாவது இப்போ கடையும் வர முன்னாடிலாம் வந்து கடை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் 6000 ஸ்கொயர் பெருசாக இருந்தது. இப்போது காலகட்டம் ரியல் இப்போது வாடகை அதெல்லாம் பார்க்க உடனே எல்லாம் சின்ன சின்ன இடமான உடனே ரெண்டாவது 10 பேர் ஒரு இடத்துல உட்காரவே முடியாது.
ம். சரி.
அதனால் அந்தந்த சுற்று வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைக்கு கொடுத்து அவங்க வந்து பெரிய லாட்டாக போட்டு அவங்க பல்காக புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி. சரி, இப்ப இந்த மூலிகைகள்லாம் இப்பவும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்களா எப்படி?
இல்லை இப்போ கம்மியாயிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவது என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உரிய விலை கிடைக்கல.
ஆ. ம். லாபம் கிடைக்கல, உரிய விலை கிடைக்கலன்னு சொல்லுங்க. ஆ, அப்படி சொல்லுங்க.
உரிய விலை கிடைக்கலன்னா ஒரு சிண்டிகேட் மாதிரி ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தனியாக வந்து விற்கும் போதும் கம்மியாக கொடுக்கும்போது இங்கே ரேட்டுக்கு ரேட்டும் கிடைக்காது. இவங்க பேமெண்ட்டு வந்து கரெக்டாக கொடுத்தாலும் பரவாயில்ல, பேமெண்ட்டு லேட் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வருமானம் இல்லாத என்ன பண்ணுவாங்க? ஏன்னா வருமானம் இருந்தால் கண்டிப்பாக செய்வாங்க.
அங்கங்க அதான், அதான்.
அது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா கடைக்கு கொடுக்கும்போது அவங்க தம் பண்ணி ஒரே லாட்டாக கொடுக்கும்போது வருமானம் ஃபுல்லாக ஒரு பக்கம் போகுது, ஒரு சாரார் வந்து கம்மியாக. பட் இப்போ ட்ரெண்ட் மாறிட்டு இருக்கு. இப்போ விவசாயத்தை பக்கம் திருப்பி மக்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
இது டிஜிட்டல் ஆனவுடனே இதை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கட்டத்துக்கு கூட்டு போகலாம்.
சரி. சரி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, உரிய அதாவது லாபம் கிடைக்கல, உரிய விலை கிடைக்கலன்ட்டு.
ஆமாம்,
அதுக்கு மாற்று வழியா நீங்க எதுவும் யோசிச்சிருக்கீங்களா?
மாற்று வழி வந்துங்க ஒவ்வொரு மாவட்டத்திலே வந்து ஒரு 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 ஹப்பு மாதிரி ஒரு ஒரு கிடங்கு மாதிரி ஒரு ஏன்னா கவர்மெண்ட் நினச்சா செய்யலாம்.
ம்.
நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க, செய்யலாம்.
சரி, கவர்மெண்ட் நெனச்சா செய்யல. அதாவது நீங்க இல்ல செய்யலாம். ஆனா இப்ப செய்யல.
ப்ரைவேட்டும் என்ஜிஓவும் என்ன செய்யலாம்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ ஐடியில் படிக்கிற பசங்களாம் இருக்காங்க.
நீங்க என்ன பண்ணலாம்?
ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கறது இது வந்து நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹப்பு மாதிரி குடோன் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வர சரக்கெல்லாம் வந்து விற்ற பிறகு அவங்களுக்கு ஒரு உரிய கமிஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது பொதுவாகவே வந்து நல்லா படிக்கிற என்ஜிஓ வரவங்க நல்லா படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டை விட்டு இப்போ ஆந்திரா வடநாட்டிலலாம் நிறைய நம்ம தமிழ்நாட்டு மெட்டீரியலுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. ஸோ அங்கே கொடுக்கும்போது உரிய விலை கொடுக்கும்போது அவங்களுக்கு லாபமும் கிடைக்கும். இப்போது நம்ம வேலை செய்கிற ஆளுக்கு சம்பளமும் கொடுத்துட்டு அவங்களுக்கும் வந்து ஒரு வருமானத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, லாபம் கிடைச்சா செய்வாங்கல்ல. இதை விட்டு ஏன் போகணும் அவங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இயற்கை கொடுத்த வரங்க இதெல்லாம், அது நம்ம விட்டு போகக்கூடாது.
சரி, சரி. சரி. இல்ல இப்ப நீங்க கிடைக்கும், அந்த மாரி செய்யலாம்னு சொல்றீங்க. நீங்க ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களா? செய்யலாம் அப்படிங்கிற மாரி. அதாவது இப்ப நீங்க இல்ல அது எப்படி என்னன்னு சொன்னீங்க.
அதான் எல்லார்ட்டையும் பேசி வச்சிருக்கேங்க நான்.
கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலி எல்லார்ட்டையும் என்ஜிஓ கிட்ட பேசியிருக்கேன் நான்.
ம்.
இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு குழுவாக ஒரு இப்போ வாட்ஸ்அப் குரூப் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சென்னையில் வந்து இந்தந்த மெட்டீரியல் வந்து இந்தந்த விலை போகுது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு 2% 3% அந்த மாதிரி கமிஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு அதுவே வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு கம்மி தான், அவங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து அவங்களுக்கு விவசாயம் கொண்டு வராங்க தெரியுமா, அவங்களுக்கு சரக்கு வந்து என்ன என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரொம்ப நாள் இருந்தால் கெட்டு போயிடுமோ, விற்க முடியாமல் போயிடுமோ, நம்மளுக்கு பணம் முடக்கமாயிடுமோ, அந்த மாதிரி பயம் இருக்குது. அந்த பயத்தெல்லாம் நீக்கி கொஞ்சம் அவங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு நெட்வொர்க் மாதிரி அமைச்சா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
ம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வாரியாக இருக்குல்ல. இப்போ சப்போஸ் நம்ம வந்து கர்நாடகாவுக்கு சரக்கு அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், லாங்குவேஜ் பேரியர் இருக்குது, மொழி பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த மொழி தெரிஞ்சவங்ககிட்ட வச்சு நம்ம சரக்கு விற்கும் போது இன்னும் ஈஸியாக அவங்கக்கிட்ட நம்ம வந்து மக்களோட மக்களாக சீக்கிரமாக போக முடியும். நீங்கள் என்னதான் இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் பேசினாலும் அந்த மாநிலத்துக்கு மொழி பேசும்போது இன்னும் ஈஸியாக கனெக்ட் ஆகும்.
அந்த மாநில மொழி மொழி. கரெக்ட்.
அதே போல் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட சரக்கு வந்து வடநாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ இங்கேருந்து வாங்குறாங்க தெரியுமா, அவங்க ஃபுல்லாக வடநாட்டுக்கு தான் சப்ளை பண்ணுறாங்க.
ஓ!
ஸோ இவங்க பண்ணும்போது விவசாய பெருமக்களை ஒரு ஒரு இந்த மாதிரி என்ஜிஓ மூலியமாக குடோனில் வச்சுட்டு அவங்களே பண்ணலாம்.
ம்.
ஸோ பண்ணும்போது லாபம் அதிகம் கிடைக்கும். அதே டைமில் வந்து உங்களுக்கு சீக்கிரத்திலே விற்றுடும், சரக்கு வந்து ஸ்டாக் ஆகாது. ஒன்ஸ் நீங்கள் ட்ராவல் மெட்டீரியல் விற்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேர் ஐடி செக்டரில் வேலை இல்லை வேலை இல்லைன்றாங்க. இப்போ வந்து அதே போல் கால்நடை கூட பெரிய வியாபாரம் இதுவாயிடுச்சு.
எப்படி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இப்போ கால்நடை பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பசங்களே வந்து இப்போ பன்னி வளர்க்குறது, ஆடு வளர்க்க.
ம்.
முன்னாடிலாம் வந்து நீ படிக்கலைன்னா ஆடு மேய்க்க போகணுவாங்க.
ம்.
இப்போ படித்தவன ஆடு மேய்க்கிறது ஒன்றும் பெருசு இது கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஆடு மேய்க்கும் போது உங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தான் ஆடு வருதுன்றாங்க.
ம். ம்.
ஏன் நம்ம வளர்க்க முடியாதா? நம்ம தேவைக்கு நம்ம வளர்த்து நம்ம கொடுக்குறது எப்படி? ராஜஸ்தான்லேருந்து எதுக்கு ஆடு வர வைக்கணும்? அதுக்கு டிரான்ஸ்போர்ட் என்னாச்சு, அதோட இது என்ன ஆச்சு? அதனால நம்ம வந்து கால்நடையிலையும் வந்து இதை வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு புரிதல் வந்திருக்கு.
அது சரி. ம்.
இது மழுங்கடிக்காம அடுத்த லெவலுக்கு அடுத்து அடுத்து கொண்டு போனால் விவசாயமும் நல்லாயிருக்கும், கால்நடை உற்பத்தியும் நல்லாயிருக்கும். இது மூலிமா வேலை வாய்ப்பு வந்து பெருகும். ரெண்டாவது வந்து ஐடி செக்டரில் வேலை இல்லைன்றது நம்ம அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்லை.
எடுத்துக்க தேவை.
அவன் கொடுக்குறத 30,000 40,000 ஈஸியாக சம்பாதிக்கலாம்.
ம். இல்ல பொதுவா அப்ப இங்க தமிழ்நாட்டுல நல்ல இயற்கை வளங்கள் இருக்கு. அதனால அத பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாரி.
நிறைய இருக்குது, இயற்கை வளம் இல்லாத இதுவே கிடையாது. ஆக்சுவலி வந்து சென்னைன்றது என்ன தெரியுமா, உற்பத்தி பண்ணுற பொருளை விற்கிறது மட்டும்தான்.
ம். ம்.
இங்கே எதுவும் உற்பத்தி பண்ண போகிறது இல்லை. ஸோ எல்லாமே வந்து சென்னைக்கு அடுத்து எல்லா விவசாயமும் அது வந்து ரியல் எஸ்டேட் பண்ணி வந்து கமர்ஷியல் பில்டிங் ஆக்கிட்டாங்க.
ம்.
ஸோ அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான்.
ம்.
பட்டு திருப்பி மாறும்னு நினைக்கிறேன்.
ஓ!
ஏன்னா எல்லா மக்கள் தொகை சென்னையில் வந்துட்டா கிராமம்லாம் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுறது? விவசாயம் பண்ணி அந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ இடம்லாம் இருக்கும்போது மாடு மாடு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் மேலே தான் இதுவே மாறும், சூழ்நிலையே கொஞ்சம் மாறும்.
ம். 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 சூழ்நிலை மாறும். ஆமாமா. இல்ல இப்பவே நெறைய இந்த இயற்கை விவசாயத்தை நோக்கி நெறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
நிறைய பேர் வராங்க, இன்னும் அது பெருசாக மார்க்கெட் லெவலில் போக மாட்டேங்குது, அடுத்த கட்டத்துக்கு போகலை.
ம். பெரிய அளவுல மாறும்.
லாபம் இல்லை லாபம் இல்லை, விவசாயத்துக்கு ஆள் இல்லைன்றாங்க. ஏன் ஆள்?
ம்.
ஒரு பக்கம் வேலை இல்லைன்றாங்க, ஒரு பக்கம் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்றாங்க.
ஆள் இல்ல. ஆமா.
ஸோ ரெண்டுமே எங்கேயோ இடிக்குது இல்லை.
ம்.
அதர் ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க.
ஆ.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம வரி பணம் கட்டி நம்ம அதை வந்து அனுபவிக்க முடியாமல் இருக்குது. இதுவே நம்ம மற்ற ஸ்டேட்டில் போய் ஒர்க் பண்ண முடியுமா? முடியாது.
ஆமா.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரீ வந்து வேறு எங்கேயுமே கிடையாது.
கிடையாது. ஆமா.
இங்கே சுதந்திரமாக இருக்கலாம், காத்தோட்டம், நம்ம பிறந்த ஊர், நம்ம இந்த இடத்த விட்டுட்டு துபாயில் போய் வேலை பார்க்கறதுக்கு அடுத்தவனுக்கு அடிமையாக அதுக்கு நம்ம வேலை பார்க்கணும்.
ம்.
அது நிறைய இருக்கும், பட் சொல்லிட்டு தான் இருக்கும்.
ம்.
அது அவங்களுக்குள்ள வந்து ஒரு உள்ளுக்குள்ளேயே வந்து பச்சை குத்துற மாதிரி மனசுக்குள்ளேயே அடங்கிடுச்சு, வருமா வராதா, இதை விட்டு போனால் அது போயிடுமா இது போயிடுமான்ட்டு ஒரு பயம் இருக்குது. ஸோ அந்த பயத்தெல்லாம் நீக்கிட்டாலே போதும்,
இல்ல, நீங்க சொல்லும்போது இன்னொரு கூடுதலா ஒரு விஷயத்த சொன்னீங்க. மதிப்பு கூட்டுனா நல்லது அப்படின்ட்டு.
மதிப்பு கூட்டினா நல்லது. இப்போ எல்லாருக்கும் அந்த விவரம் வந்துடுச்சு.
இப்போ ம், ம்.
இப்போ எல்லாருமே வந்து இப்போ வெட்டி வேரில் வந்து மாலை எல்லாம் பண்ணுறாங்க, வெட்டி வேரில் மெத்த பண்ணுறாங்க, வெட்டி வேரில் குஷன் பண்ணுறாங்க, வெட்டி வேரில் பவுடர் வந்து ஃபேஸ் பேக் பண்ணுறாங்க. அதே போல் வந்து இப்போ makkal TVலே பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டி விற்கிறத வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
makkal TV மட்டும் இல்லைன்னா இந்த அளவுக்கு மதிப்பு கூட்டுறது அந்த வேர்டே வந்து இந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஆயிருக்காது. ஸோ ஒரு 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 7-8 வருஷம் அந்த தொலைக்காட்சி தொடங்கின காலத்துல மதிப்பு கூட்டி விற்கணும், யாருக்கும் நம்ம வந்து ஒரு அடிமையாக இருக்கக்கூடாது, நம்ம பொருள் நம்ம விற்கிறதா விலை.
ம்.
ஸோ அந்த மாதிரி சொல்லி சொல்லி ஓரளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டும் போகலாம். அதுதான் சொல்கிறேன், நம்ம வந்து லாங்குவேஜ் மொழி பிரச்சனை ஓவராக இருக்குது.
ம், ம், ம்.
அடுத்த ஸ்டேட்டுக்கு விற்கும் போது கொஞ்சம் வரவு செலவெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது. அவங்களுக்கு பயம் இருக்குது, கொடுத்தா பேமெண்ட் வருமா வராதான்ட்டு.
வராது, வராது.
ஸோ அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து அந்தந்த நம்பிக்கையான ஒரு இது மாதிரி NGO மாதிரி வச்சுட்டு இந்த உங்கள் பொருளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது, நீங்கள் விற்கிற பொருளுக்கு உரிய விலை கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி எல்லாமே விலை கூட தாங்க.
ம்.
என்னன்னா இவங்க வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டே இருக்கும்போது விற்க முடியாமல் இருக்கும்போது ரேட்டை ஏதோ ரேட்டை கொடுத்து விட்டுறாங்க.
குடுத்துட்டாங்க. ஆ, வேற வழி இல்லாம வித்தா போதும் அப்படின்ட்டு குடுத்துடுறாங்க.
அவங்களுக்கு தெரியல. ஆமாம், அவங்களுக்கு வந்து ஆமாம் அவங்களுக்கு வந்து ஐயோ ரேட்டு குறைஞ்சி இப்போ நெல்லிக்காயெல்லாம் பார்த்தா 25 ரூபாய்க்கு வாங்கிறதுக்கு ஆள் இல்லைன்றாங்க.
ஆ. ம், ம், ம்.
ஆனால் நெல்லிக்காய் எல்லாமே எந்த மெடிசனும் செய்ய முடியாது.
ம், ம்.
அது அந்த சின்ன வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் எல்லாம் நெருக்கமாயிடுச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு போகும்.
சரி, நீங்க ஏற்கனவே இந்த சில பொடிகள்லாம் பண்ணீங்க. அதாவது இந்த ஆவாரம்பூ இந்த மாரி இதெல்லாம்.
ஆமாம், அது ஃபஸ்ட்டு கம்பெனிலாம் வச்சுருந்தாங்க இந்த கொரோனா டைமில்.
அதுல ம், ம்.
நிறைய பேர் வந்து எங்கிட்ட சரக்கு விற்க முடியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கம்பெனி வைங்க சார், இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட நான் அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட அந்த எனக்கு நிறைய பேர் இருக்காங்களா ஆர்கனைசேஷன், அது மூலியமாக சரக்கெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம்.
உங்கட்ட வந்து ஆ, ஆ.
எனக்கு என்னென்னா ஒரு நிறுவனத்து ஒரு கம்பெனி வைக்க ஆரம்பிச்சோன்னா என்னால் எங்கேயும் போக முடியல. யாராவது சில பேர் ஊருக்கு கூப்பிடுவாங்க, போக முடியல. ஒரு கட்டத்தில் நம்ம லைஃப் வந்து சுருங்கிடுமோ சின்ன பயம்.
ஓ!
ஏன்னா நம்ம நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ட்ராவல் பண்ணி மக்களோட மக்களாக இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்ல. நம்ம இத்தனை வருஷம் ஒரு 30 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான். ஸோ 30 வருஷமாக இருக்கிறத வந்து ஒரு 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 வட்டத்துக்குள்ளே சுருக்க விரும்பலை.
ம். சரி, சரி. இல்ல, இந்த மாரி நீங்க சொல்றீங்களே இப்போ, இந்த பொருட்கள் நெறைய கிடைக்குது ஆனா.
கண்டிப்பாக இருக்குங்க.
இப்போ ஆனா விலை அதிகமா வச்சு விக்கிறாங்க. சில அதாவது இந்த வியாபா இந்த கடையில விக்கிறாங்கல்ல, அவங்க அதிக விலை வச்சு விக்கிறாங்க.
ஆமாம், விலை கம்மி கொடுத்தா மதிப்பு இருக்காதுல்ல. இப்போ ஆ
அவங்கள சொல்லல. அதாவது இப்போ கடையில ஒரு பவுடர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அவங்க ரேட்டு இவங்ககிட்ட குறைவா வாங்கி அவங்க அதிகமா விக்கிறாங்க.
அது அதிகம் சொல்ல கம்மியாக விற்றா மதிப்பு இருக்காதுல்லன்ற. இப்போ முல்தானி மட்டி பவுடரே பார்த்தீங்கன்னா கிலோ 15 ரூபாய்க்கு கொடுக்குறான், 18 ரூபா நினச்சிக்கோங்களேன்.
அப்படி சொல்றீங்களோ? ம், ம்.
வடநாட்டிலேருந்து 9 ரூபா வருது, இங்கே டிரான்ஸ்போர்ட்லாம் பார்த்தா 15 ரூபா 18 ரூபா தான்.
ம்.
நீங்கள் 25 ரூபா கொடுத்தா மதிக்கிறாங்களா? அது மாதிரி ரீபேக் பண்ணி விற்கிறாங்க.
ம்.
அவங்க அதுக்கான விலை தான் வச்சு விற்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அதுக்கான விலை தான். பட் இடத்தோட இது ஆளுங்க லேபர் காஸ்டெல்லாம் இருக்குல்லங்க.
சரி.
ரெண்டாவது அதுக்கேற்ற மாதிரி. பட் மொத்த வியாபாரிங்கெல்லாம் கம்மி தான். அது வந்து அது கூட வந்து நிறைய அந்த முல்தானி மட்டினா அது கூட வந்து நிறைய ஃப்ளேவர் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
ஃபார்மர் இப்போ வந்து விவசாயத்துலேருந்து வர பொருள் அவனுக்கு உரிய விலை கிடைக்காம மற்றவங்க சம்பாதிக்கிறது கொஞ்சம் அந்த அவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்.
இல்ல அதுக்கு இல்ல அதுதான் நான் கேட்க வந்தேன். அதாவது அவங்களுக்கு அதான்.
இவங்களுக்கு கிடைச்சானா நினச்சிக்கோங்களேன், விவசாய பூமி வந்து இதுவா நிலம் இதுவாகாது, ரியல் எஸ்டேட் ஆகாதுல்ல. பெரிய சைக்கிளிங்க விவசாயத்துக்கு சாதாரண விஷயம் கிடையாது.
ம், ம்.
கால்நடை இருக்கு, மீன். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கன்னியாகுமரியில் மீன்லாம் விற்கிறாங்கல்ல, மீன்லாம் கனவா ஓட, மீன் காஞ்சா ஓடு.
ம், ம். ம்.
அது அப்புறம் மீனை வந்து செதில்லாம் இருக்குன்னா அதை வந்து கோழி தீவனத்துக்கு போடுவாங்க.
ம்.
ஸோ எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது, எல்லாமே பைசா தான்.
வேஸ்ட் ஆகாது.
அந்த புரிதல் மட்டும் இருந்ததுதான் போதும்.
எதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும்.
எதை எப்படி பண்ணணுன்ட்டு இருந்தால் போதும். ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாய், ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி.
பாடல் கேட்க ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷங்க.
அதாவது நீங்க சொன்ன மாரி அந்த காலத்துல விவசாயம் அதை இந்த நாற்று நடும்போதும் சரி, களை பறிக்கும் போது பாட்டு படிச்சு தான் பண்ணுவாங்க.
கண்டிப்பா அது உள்ளுக்குள்ளே வந்துடுங்க. அது அது உண்மையிலேயே பெரிய விஷயம்.
ஆ.
அந்த காலத்து பெரியவங்க அதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஆக்சுவலி நான் கிராமத்தில் பிறந்தோம், அந்த மாதிரி வந்து மண் வாசனையோட பிறந்தோம்.
ம்.
என்னோட லக்கு என்னவோ தெரில, என்னுடைய ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா விவசாய சார்ந்த துறையாகவே இருக்குது. ஸோ இதை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி பார்க்குறேன். நான் நிறைய வாட்டி வெளியே போகலான்னு பிளான் பண்ணோம். பட் எனக்கு என்னவோ தெரியல, இந்த இடத்து இந்த இழுத்துட்டு வருது மண் வாசம் வந்து.
ம். அப்படியே இழுத்துட்டு வருது அது. சரி.
அதான் சொல்லுவாங்கல்ல, மழை பெஞ்சா தானே மண் வாசம். அந்த மாதிரி மழை தண்ணி பட்டு அந்த மண் வாசத்தை நீங்கள் நுகர ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட வரைக்கும் போகாது.
இவ்வளோ விஷயம் சொல்றீங்களா? விவசாய நிலத்துல நீங்க ஏதாவது விவசாயம் பண்ண அனுபவம் இருக்கா?
ஆக்சுவலி நான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து வெட்டிவேர் வந்து அடங்கல் மாதிரி பண்ணணும்.
ம்.
வெட்டிவேர் வர அடங்கல் மாதிரி பண்ணிட்டு அது ஒரு 10 ஏக்கரில் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஓ! இப்ப பண்றீங்களா?
அது ஆமாம், இப்போது கொஞ்சம் ஒருத்தருக்கு வந்து ஜாப் ஒர்க் மாதிரி கொடுத்துட்டேன் நான்.
ஆ. ம்.
ஏன்னா நம்மளால் சுற்றி பார்க்க முடியல. எனக்கு என்னென்னா வெட்டிவேர்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். இப்போ நிறைய சார், இப்போ வெட்டிவேரே பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், வெட்டிவேரே வந்து இங்கே லோக்கலில் வந்து விற்கிறதுக்கு ரொம்ப சுணக்கமாக இருக்குது.
ம்.
அதோட விலையே வந்து ஆயில் வந்து நல்ல விலை போகுது.
ம்.
என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சுற்றுறதை விட அந்த சர்க்கிளை தாண்டி வெளிநாட்டுக்கு அந்த மாதிரி போனீங்கன்னா அதோட மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ! ஓ! சரி, சரி.
முன்னாடி சொன்ன மாதிரி தான் மொத்தத்திலே வந்து லாங்குவேஜ் பேரியர் தாங்க.
ம்.
லாங்குவேஜ் அந்த போகிறதுக்கு உண்டான அந்த துணிச்சல் சொல்கிறதா இல்லை நமக்கு அந்த பேப்பர் ஒர்க் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை உருவாக்குது.
ம். அதான், அதான், அதான்.
சோம்பேறித்தனம் தான் விற்க முடியாமல் பண்ணுது.
ம்.
நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் ஸ்பீடாக அந்த அதை அவங்களுக்கு வந்து ஒரு இடத்த காமிச்சு கொடுத்துட்டா போதும். நீங்கள் பேப்பரில் வந்து இந்த இடம் போக அந்த இடம் போகும்னு சொன்னது போக மாட்டாங்க. கையை பிடிச்சி காமிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு வாட்டி ஒரு 4 பேர் வந்து ருசி கண்டுட்டாங்கன்னா அதை சுற்றி அந்த சாரசாரியாக வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ. ம்.
சாரசாரியாக வந்தாலே உற்பத்தி பெருக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இந்த தொழிலை விட்டு எந்த வெட்டிவேர் மட்டும் இல்லை, எந்த தொழிலை விட்டு போக மாட்டாங்க.
ஆமா. நீங்க சொன்னீங்களே அந்த நெல்லிக்காய் கூட சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், சிறுகுறிஞ்சியா இலை.
அதாவது முருங்கைலாம் இப்ப அந்த கரூர், திண்டுக்கல் பகுதியில ரொம்ப விளையுது.
ஆமாம் ஆமாம். அதே போல் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் செஞ்சிலெல்லாம் வசம்பெல்லாம் வருது.
ம்.
இப்போ நீங்கள் கர்நாடகாவில் வசம்பு பார்த்தீங்கன்னா 180 ரூபா, 190 ரூபா இருக்குது. தமிழ்நாட்டு வசம்பு பார்த்தீங்கன்னா 60 ரூபா மேலே விற்க முடிய மாட்டேங்குது.
ஓ!
பட் அதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி நல்லா பண்ணலாம்.
ம்.
அதுதான் திருப்பி தமிழ்நாட்டு வசம்பில் ஊட்டம் இல்லைன்னுவாங்க, சரக்குல வந்து ஸ்டெம்மில் வந்து சதை இல்லைன்னுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், புக்கில் பார்த்துட்டு அந்த ஊர் சரக்கு இங்கே இது பண்ணலான்னு சொல்லும்போது அதுக்கு உரிய விலை கிடைக்காத போது அப்படியே வெக்ஸ் ஆயிடுறாங்க. அது வேற மாதிரி கொண்டு போகலாம். சப்போஸ் வந்து பசுமாடை வளர்க்குறது, அதுக்கு உண்டான தீவனத்தை வளர்க்குறது, அந்த மாதிரி சைக்கிளிங் கொண்டு போனீங்கன்னா இதுவாகும்.
இல்ல. ம். அதான் மாத்தி யோசிக்கணும்.
மாற்றிட்டே இருக்கணும். உங்களுக்கு மாற்றிட்டே இருந்த மண் வந்து எது போட்டாலும் வரும்.
மாத்திக்கணும் அதான். வரும். ஆ.
அதை வந்து நீங்கள் வந்து அந்த அதுக்கு உண்டான மாதிரி நம்ம சேஞ்ச் ஓவர் பண்ணணும்.
பண்ணணும்.
ஒன்ஸ் சேஞ்ச் ஓவர் மண் உங்களை விடாது, நீங்கள் மண்ணை விட மாட்டீங்க.
இல்ல அந்த இயற்கை விவசாயத்த பத்தி அத பத்தி உங்களுக்கு ஒரு என்ன யோசனை?
ஆக்சுவலி முன்னாடி நம்மாழ்வார் வந்து ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாருங்க. நம்மாழ்வார் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பசுமை இந்த இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பசுமையான இடம் வந்தெல்லாம் காணாமல் போயிருக்கும்.
ம். ம்.
அவர் பாவம் மனுஷன் வந்து நடப்பயணமாக போயிட்டு எவ்வளோ பேர் ஆள் அவர் ஷர்ட் இல்லாமல் எவ்வளோ எவ்வளோ கிராமத்துக்கெல்லாம் நடந்து போயிட்டு நிறைய ஒரு ஒரு செக்டரை வந்து குழு மாதிரி அமைச்சு.
ம்.
பட்டு இப்போ மட்டும் நம்மாழ்வார் மாதிரி ஒரு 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 பர்சன் தான் இந்நேரத்துக்கு எங்கேயோ இருக்கும். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
போயிருக்கோம்.
போனதை பற்றி நம்ம திங்க் பண்ணாமல் அடுத்து வரதை பற்றி திங்க் பண்ணாலே போதும்.
அடுத்து நடக்க போறத பத்தி பார்க்கலாம்.
ஆமாம், ஆக்சுவலி சிட்டி
இல்ல அதான் நீங்களும் சொன்னீங்க. நீங்களும் நெறைய யோசனைகள்லாம் சொன்னீங்க.
கண்டிப்பாக
அரசாங்கத்திட்ட இத பத்தி எதுவும் பேசியிருக்கீங்களா? இல்ல.
இல்லை பேசலை சார்.
ம்.
ஏன்னா அரசாங்கம் இதை வந்து எல்லாமே ஃபார்மா சென்டரில் வந்து இருக்குது.
ம்.
அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அசோசியேஷன் மூலியமாக தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு நம்ம ஒரு ஒரு சாதாரண ஆள் வந்து ரீச் பண்ணுறது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
பண்ண முடியாது. ஆ.
ஆக்சுவலி அவங்களுக்கு ஏகப்பட்ட இது இருக்கும்ல, இது வந்து வர்த்தக சம்மந்தப்பட்டது வந்துடுது இல்லை.
ம். ம்.
அப்படியே போட்டாலும் உங்களுக்கு வந்து இம்பாப்ஸ் எல்லாம் இருக்குல்ல நிறைய, இது அது வந்து தனி வர்த்தகமாக போயிடுது.
ம். இல்ல இருந்தாலும் வழி இல்லாம இருக்காது. நம்ம இப்போ நீங்கள் சொன்ன மாரி தான் தேடல்.
தேடல். ம்
எந்த யார் மூலமா யார போய் பார்க்கணும் அப்படின்னு இருந்தா பண்ணலாம்.
யாரை போய் பார்க்கணும் அது எனக்கு தெரியல. அது ஒரு சரியாக அதுக்கு எனக்கு அது சரியாக ரீச் பண்ண முடியல.
ம்.
ஸோ இதை பார்க்குற நேயர்கள் யாராவது இந்த நிகழ்ச்சி மூலயமா யாராவது வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பண்ணலாம்.
இல்ல அந்த நிகழ்ச்சி மூலமா கூட உங்களுக்கு அந்த வரலாம். ம்.
கண்டிப்பாக வந்து இன்னைக்கு வந்து என்ஜிஓவில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு முன்னாடிலாம் வந்து படிக்கிறதுக்கு காசு இல்லாதனால நான் படிக்கலன்னு சொல்லுவேன். இப்போ அப்படி கிடையாது. நீ படிக்கிற மாதிரி திறமை இருந்தால் போதும். ஒருத்தர் வந்து கை பிடிச்சி ஸ்கூலில் சேர்த்து விட்டு அவனை பெரிய ஆள் ஆக்குற வரைக்கும் செலவு பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கான்.
ம்.
நிறைய பேர் வந்து தேடுறாங்க, உங்களுக்கு வசதி இல்லையா, உங்களுக்கு வருமானம் இல்லையா, செஞ்சு தர ரெடியாக இருக்காங்க.
ம்.
பட் என்ன பிரச்சனைனா அந்த ரெண்டு பேரை கனெக்ட் பண்ணுறோம்ல, அதுதான் கொஞ்சம் கேப் அதிகமாயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதை வந்து கொஞ்சம் நெருக்கம் பண்ணிட்டு அவங்கள வந்து பண்ணோன்னா அடுத்த கட்டத்துக்கு போகும். ஒன்று படிப்புங்க, ரெண்டாவது வருமானம். இந்த ரெண்டுத்தையும் கொடுத்தாலே போதுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு படிப்பை கொடுத்தாலே வருமானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
வந்துரும். ஆமாமா.
ரெண்டாவது வந்து நம்ம வாழ்ந்த நம்ம வாழ்ந்த காலத்தில் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கைட் பண்ணால் போதும். கைட் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு 2-3 பேர் அந்த ஊரில் 2-3 பேரை கை காமிச்சு விட்டு பண்ணீங்கன்னா அதை பார்த்துட்டு நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. முன்னாடி மாதிரி நாட்டாம இந்த சிண்டிகேட் மாதிரிலாம் ஒழிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னால் தான் முடியும் என்கிட்ட.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் ஊரில் பார்த்தீங்கன்னா 100 சென்ட் 200 சென்ட் குடோன் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் கிராமத்தை இப்போ கூட போய் பார்க்கலாம், சார சரியாக கொண்டு போய் சரக்கை போய் கொட்டிட்டு வந்துடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா சரக்கு ஆள் பலம் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் அவங்க ரீசெக்ரேட் பண்ணி மூட்டை மூட்டையாக விற்கும்.
அவங்க அவங்க குடுக்குறது தான் காசு அப்படிங்கிற மாரி வருது.
ஆமாம், அவங்க வச்சு விற்கிறாங்க.
ம்.
பட் அவங்க மேலேயே தப்பு இல்லை. பட் அந்த வேலையை இவங்களே செய்யலாமே. ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த 10 பேர் ஒருத்தர் தலைமை ஒருத்தர் ஹெட் எடுத்துக்கிட்டு பண்ணலாம்.
அவங்களாவே சேர்ந்து பண்ணலாம்.
அந்த லாபத்தில் வந்து 50 எடுக்கும்போது உங்களுக்கு லாபமும் அதிகமாக வரும்ல.
ம். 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 அது சரி.
அதுதான். பட் அதை எடுத்து செய்யணும். முன்னெடுப்பு வந்து பெரிய விஷயம்.
ம்.
யாராவது ஒருத்தர் செய்யணும். கண்டிப்பாக காலகட்டம் மாறும். இப்போது எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு இல்லை, ஸோ கண்டிப்பாக மாறும். இப்போ ரெண்டாவது வந்து இன்னைக்கு எந்த சேனலை பார்த்தாலும் விவசாயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
முன்னாடிலாம் பேசுறதுக்கு வந்து தயக்கம் இருக்குது, விவசாயமா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
ஸோ மாறிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் மாறிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு 2030க்குள்ளே வந்து எனக்கு வந்து ரியல் எஸ்டேட்டாக இருக்கிறத விட விவசாய பூமியாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், சென்னை வந்து வர்த்தகம் தான் தவிர உற்பத்தி பண்ணுற பொருள் எதுவுமே கிடையாது. விவசாயத்தில் வர பொருள் தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அதை அழிச்சிட்டு நீங்கள் வேறு ஏதாவது சாப்பிட போகிறீங்க. அப்புறம் அதர் ஸ்டேட்டில் தான் நம்ம இந்தியா வந்து அதர் ஸ்டேட்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நான் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து நம்ம வாங்குறது அது எப்படி இருக்கும் நீங்கள் தான் மக்கள் தான் டிசைட் பண்ணணும். விவசாயத்து மூலமாக வளர்ச்சி வந்து நம்ம சீக்கிரமாக இது பண்ணலாம்,
அதான் நம்ம அந்தந்த இடத்துல விளையக்கூடிய பொருட்கள அவங்களே விக்கிற மாரி இருக்கணும்.
விற்கலாம்.
அங்க வாங்கி விக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன். ஆ அது.
வாங்கி விற்கக்கூடாது. நம்ம விற்கிற பொருள் எக்ஸ்போர்ட் இது பண்ணலாம், அதை அடுத்த மாநிலத்துக்கு பண்ணலாம். அது ஆமாம்.
இங்கேயே நெறைய இருக்குன்னு சொல்றீங்க. ஆ.
இப்போது நம்ம சைனாக்கெல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. முருங்கை விதைலாம் நல்லா போயிட்டு இருக்கு. முருங்கை விதை, முருங்கை இலை.
ம். ம்.
எங்க முன்னாடி கரஞ்சி வேர் தெரியுமா? கரஞ்சி வேர்லாம் 96 98 பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் சுகருக்கு போகும்னு சொல்லி பார்த்தாங்க.
ம்.
அது கிலோ வெறும் 6 ரூபா 7 ரூபா தான் இருந்தது. இப்போ அது பார்த்தீங்கன்னா 150 ரூபா 180 ரூபா ஆயிடுச்சு. முதல்ல வெளிநாட்டுக்கு நம்ம ஊர் பொருளை நம்ம டிசைட் பண்ணல எதுக்கு போகுதுன்ட்டு.
ம்.
ஸோ வெளிநாட்டுக்காரர் தான் அதை வந்து மதிப்பிட தெரிஞ்சு வச்சிருக்கான்.
முடிவு பண்றாங்க அது. இல்ல இப்ப எதிர்காலத்தில இத எப்படி ஒரு நீங்க இவ்வளோ நெறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆமாங்க.
ஒரு வரைமுறை நடைமுறைக்கு கொண்டு வரணும். அது
ஆக்சுவலி இதை பார்க்குறவங்க வந்து நான் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி வந்து அடுத்த இந்த மாதிரி வந்து விவசாய பொருள் எனக்கெல்லாம் எந்த மாவட்டத்தில் இந்தந்த மாதிரி வருது நான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களை என்னை தொடர்பு எனக்கு கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்தந்த மெட்டீரியல் இந்தந்த விலை போகுதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து யூனிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அந்தந்த மாவட்டத்துக்கு. இப்போ சப்போஸ் தேனியில் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் வந்து திண்டுக்கல்ல ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஒட்டன்சத்திரம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் குடியாத்தம், ஆம்பூர், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ். இப்போ அங்கங்கே ஃபாரஸ்ட் ஏரியா, இப்போ சித்தூருக்கும் அந்த பேர்ணாம்பட்டுக்கு ஒரு இருக்கும், அங்கே மெட்டீரியல் வருது. ஸோ அந்தந்த ஜில்லா, அந்தந்த கல்லிகள், அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வச்சாங்கன்னா அவங்கள வந்து ஒரு குழுவாக ஏற்படுத்தி இந்த மாதிரி சரக்கு வர சரக்கு இந்தந்த மெட்டீரியல் இந்தந்த விலை போதும்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அப்டேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடச்சிதுன்னா, ஸோ எந்த பொருளை வந்து விற்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை, எதுவுமே விற்க முடியாது.
அத நீங்க ஒரு ம்.
எல்லாமே எல்லா பொருளுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
எல்லாத்துக்கும் டிமாண்டு இருக்குது. இல்ல அதான்.
இன்றைக்கி ஆக்சுவலி டிமாண்ட் இருக்கிற கொரோனாவே காமிச்சு கொடுத்துருச்சுல சார்.
ம். ம்.
கொரோனாவே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கொரோனா நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்கள், விவசாயம்லாம் போயிட்டு கொரோனாவுக்கு அப்புறம் எதை சாப்பிட்டுட்டு போவோம்? எதுவுமே சாப்பிட முடியாது. நோட்டு கூட திட்ட முடியாது, நோட்டு கூட கிடையாது, எல்லாம் உயிர் போயிட்டு. அப்போ எல்லாமே அந்த காய்கறி தானே விற்றுட்டு இருந்தோம். நிறைய பேர் வியாபாரத்தை காய்கறி வியாபாரம்லாம் ஷிஃப்ட் பண்ணவங்களாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து மண்ணில் போட்டதும் மண்ணிலேருந்து வருது எதுவுமே வந்து எங்கேயும் போகாது, உங்களை சுற்றி தான் இருக்கும்.
வீணா வீணா போகாது.
நம்ம தான் அதை தேடி நம்ம தான் அதை வந்து இது பண்ணணும். ஸோ எல்லா மாவட்டத்துலேயும் குழுவாக ஏற்படுத்தி இந்த மாதிரி பண்ணாங்கன்னா என்னால் என்ன முடியுமோ பண்ணுறேன். இத்தனை என்னுடைய ஒரு 30 28 30 வருஷம் சர்வீஸ் எனக்கு இந்த மார்க்கெட்டில் வந்து தெரியும்.
ம்.
ஸோ நான் இதிலே செலவு பண்ணணுன்ட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால் என்னுடைய இருக்கிற வரைக்கும் கன்சல்டன்ட் மாதிரி கூட இருக்கலாம்.
நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் மாதிரி கூட இருந்து அதை பண்ணலாம்.
என்னால் என் சக்திக்கு மீறி என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். எனக்கு என்னென்னா தமிழ்நாடு வந்து விவசாயத்தை வந்து அடுத்த லெவலுக்கு போகணும்.
போகணும்.
எதுவுமே வந்து நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைன்றல. இன்னைக்கு வந்து நிறைய அந்த 20லேருந்து 30 வயசு பசங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆள் பலம் நிறைய பேர், இளம் இளம் தலைமுறை நிறைய பேர் இருக்காங்க. என்ன செய்யறது தெரியல, என்ன செய்யறது தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களுக்கு இது நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ஸோ படித்த படிப்பும் எதுவுமே வீண் போகாது. இதை வந்து நீங்கள் கரெக்டான முறையில் செலவழிச்சிங்கன்னா நீங்கள் செய்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறையினருக்கு, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது.
நல்லது நல்லது, மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய பேட்டியை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.